Welcome to GiLi BiLi Kids Universe.
இது ஒரு இருபத்தி நான்கு வயதான இளைஞனின் கதை. அவன் ஒரு கடுமையான முதலாளிக்காக வேலை செய்தான். அவனுக்கு குடும்பமே இல்லை. அவனது பெற்றோர் இறந்துவிட்டனர். வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் பணம் சம்பாதித்து வீட்டிற்கு வந்து சமைத்து சாப்பிட்டு தூங்குவான். ஒரு இரவு அவன் நான்கு சப்பாத்தி மற்றும் கொஞ்சம் காய்கறி சமைத்தான். கை கழுவி வந்தபோது ஒன்றை ஏதோ ஒன்று எடுத்துவிட்டது. ஆனால் அவன் கவலைப்படவில்லை. அதே விஷயம் மறுநாளும் நடந்தது. மூன்றாவது நாளன்று அவன் காத்திருந்து கொள்ளையடிக்கிறவரை பிடிக்க முடிவு செய்தான். ஒரு பெரிய எலியை பிடித்தான். ஆனால் அதிர்ச்சியாக அந்த எலி பேச ஆரம்பித்தது. அது சொன்னது, அண்ணா, என்னை விட்டுவிடு. நான் என் ஒரு பங்கு மட்டுமே எடுத்துக்கொள்கிறேன். தயவு செய்து எனக்கே சப்பாத்தியை விட்டுவிடு. இளைஞன் பதிலளித்தான், நான் சாப்பிடுவதற்கே போதாத அளவில்தான் சமைக்கிறேன். என் வாழ்க்கையே கஷ்டம்தான். நீ ஒவ்வொரு நாளும் ஒன்றை கெடுப்பது என் வாழ்வையே கெடுக்கும். அப்போது எலி சொன்னது, நான் ஒருவரை அறிவேன். அவர் உனக்கு வழிகாட்டுவார். அவர் ஒரு புத்தர். அவரைச் சந்திக்கச் செல். அந்த இளைஞன் எலியின் வார்த்தையை நம்பி ஐந்து நாட்கள் விடுமுறை எடுத்து புத்தரை பார்க்கப் பயணமானான். முதல் நாள் ஒரு பெரிய மாளிகை வந்தது. அவர் அங்கு தங்க அனுமதி கேட்டார். மாளிகையின் உரிமையாளர் கேட்டார், நீ எங்கே போகிறாய் பையா? இளைஞன், நான் புத்தரின் ஆசிரமத்திற்குப் போகிறேன். உரிமையாளர், ஆ, அருமை. எனது மகள் இருபத்தது ஆண்டுகளாக பேசவே இல்லை. தயவு செய்து அவர் எப்போது பேசுவாள் என்று புத்தரை கேட்பாயா எனக்காக? இளைஞன் ஒப்புக்கொண்டு தனது பயணத்தைத் தொடர்ந்தான். அடுத்த நாள் பனி படர்ந்த மலை வழியாகச் செல்ல வேண்டும். வழி மிகவும் ஆபத்தானது. அங்கே ஒரு மாயாஜாலவாதி தியானத்தில் இருந்தார். அவர் கேட்டார், நீ எங்கே போகிறாய்? இளைஞன், நான் புத்தரை சந்திக்க செல்கிறேன். மாயாஜாலவாதி, நான் நூறு ஆண்டுகளாக தியானம் செய்கிறேன். இன்னும் சொர்க்கம் செல்ல முடியவில்லை. நான் எப்போது செல்ல முடியும் என்று கேட்பாயா எனக்காக? இளைஞன் ஒப்புக்கொண்டான். மாயவாதி தனது மாயம் கொண்டு இளைஞனை மலை கடக்க உதவினார். பின்னர் ஒரு பெரிய ஆறு வந்தது. அவன் அதை கடக்க வழியில்லை. அப்போது ஒரு பெரிய ஆமை வந்தது. ஆமை கேட்டது, நீ எங்கே போகிறாய்? இளைஞன், நான் புத்தரை சந்திக்க செல்கிறேன். ஆமை, நான் ஐநூறு ஆண்டுகளாக டிராகனாக முயற்சிக்கிறேன். என்னை அவர் எப்போது டிராகனாக ஆக்குவார் என்று கேட்பாயா எனக்காக?
அவன் ஒப்புக்கொண்டு ஆமையின் மேல் ஏறி ஆற்றைக் கடந்து சென்றான். இறுதியில் புத்தரின் ஆசிரமம் வந்தது. புத்தரின் போதனைகளைக் கேட்ட பிறகு புத்தர் ஒரு சட்டம் சொன்னார். நான் மூன்று கேள்விகளுக்கு மட்டுமே பதிலளிப்பேன். இளைஞன் சிந்தனையில் விழுந்தான். அவனுக்கு நான்கு கேள்விகள் இருந்தன. மாளிகை உரிமையாளரின் மகள், மாயவாதி, ஆமை, அவனது சொந்த கேள்வி. அவன் தன் சொந்த கேள்வியை விட்டுவிட்டு மற்ற மூன்றையும் கேட்டான். புத்தரின் பதில்கள்: மகள் பேசும் நாள் அவள் திருமணமான பிறகு. மாயவாதி சொர்க்கம் செல்வதற்கு தன்னுடைய மாயக்குச்சியை விட்டுவிட்டால்தான். ஆமை டிராகனாக ஆக தன்னுடைய உலுப்பை விட்டுவிட்டால்தான். பின் வந்தபோது அவன் ஆமையிடம் சொன்னான், உன் உலுப்பை விட சொன்னார். அது விட்டதும் அது ஒரு பிரம்மாண்டமான டிராகனாக மாறி பறந்து போனது. பக்கத்தில் நவமுத்துக்கள் இருந்தன. அவனுக்கு பரிசு கிடைத்தது. மாயவாதியிடம் கூறினான். அவர் மாயக்குச்சி கொடுத்துவிட்டு சொர்க்கம் சென்றார். மாளிகை உரிமையாளரிடம் சொன்னான். மகள் திருமணமானால் பேசுவாள். உரிமையாளர் சொன்னார், உன்னை விட சிறந்த மணமகன் யாராக இருக்க முடியும்? திருமணமானதும் மகள் பேசத் தொடங்கினாள். இப்போது அவனிடம் நவமுத்துக்கள் இருந்தன, ஐஸ்வர்யம், மாயவாதியின் குச்சி இருந்தது, சக்தி, மனைவியின் அன்பும் இருந்தது, காதல். இது எல்லாம் நடந்தது ஏனெனில் அவன் தன் சொந்த கேள்வியை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு உதவ முடிவு செய்தான். இந்தக் கதையின் பாடம், நீங்கள் தன்னலமின்றி வாழ்ந்தால் வாழ்க்கை உங்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் பரிசளிக்கும். பிறருக்கு உதவுங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றப்பட்டுவிடும். இன்று நீங்கள் ஒரு சிறிய உதவி செய்கிறீர்கள் என்றால் நாளைய வாழ்க்கை உங்களுக்கு வல்லமை மற்றும் மகிழ்ச்சி தரும். இதுபோன்ற மற்றொரு கதையுடன் அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன்.
Subscribe to GiLi BiLi Kids Universe!